ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். மீனாவையும் ஸ்ருதியும் திரும்பி பிரிக்கணும்னு திட்டம் போட்டு விஜயா வந்து அவங்க அம்மா கூப்பிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஸ்ருதி மீனா கூட சேர்ந்துக்கிட்டு ஒவ்வொரு ஆட்டம் போடுறா, அவரை கொஞ்சம் வார்ன் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் நீங்கள் அவங்க மாமியார் தானே, உங்களுக்கு இல்லாத உரிமையாக நீங்களே கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட வந்து சுதா சொல்கிறாங்க. அவள் எங்கே நான் சொன்னால் கேட்க மாட்டான், நீங்கள் தானே பொண்ணை பெற்றவங்க, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவளுக்கு நீங்கள் நல்லா வித்தியாசம் கிடையாது, யார் சொன்னாலும் அவள் மதிக்க மாட்டா, அதனால் உங்கள் பையனை விட்டு நீங்கள் பேச சொல்லிக்கோங்க சொல்லிவிட்டு சுதா வந்து கிளம்பிடுறாங்க. ரோஹிணி வந்துட்டு என்னத்த இவங்க இப்படி பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு கேட்கவும், பின்ன பணக்கார பைத்தியத்தை பெற்றது அதுவும் பைத்தியமாக தான் இருக்கும், இதுங்களுக்கெல்லாம் பண திமிரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லவும், பார்வதி பணம் இருக்கிறதா தான் அவங்க ஒன்று மதிக்க மாட்றாங்க சொல்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, ஆனால் ரோஹிணி பாரு அவங்களோட பெரிய இடம், அவள் ஒரு நாளாக நம்மக்கிட்ட இப்படி நடந்துக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை வந்து விஜயா பெருமையாக பேசுகிறாங்க. அடுத்து ரோஹிணிக்கு ஃபோன் வருது, அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நர்ஸ் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. சரி அவங்கள பார்த்துக்கோங்க, நான் உடனே கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட சொல்லிட்டு ரோஹிணி உடனே கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா அவங்க விஜயா கிட்ட டான்ஸ் கிளாஸ் படிக்கிற ரெண்டு பேர் வந்து மேலே ரூமில் பேசிட்டு வராங்க. அவங்கள காணோன்னு கீழே பார்வதி விஜயா தேடுறாங்க. என்ன பண்ணிட்டு வரீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை நாங்கள் மேலே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் சொல்கிறாங்க. இவங்களால என்றைக்கு வந்து விஜயா வந்து பிரச்சனையில் மாட்டிட்டு முழிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. அடுத்த சீனில் மீனா வந்து ரோட்டில் வந்து வண்டி வச்சு நின்றுட்டு இருக்காங்க, பூ கடையில் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் சுதா வந்து அங்கே நிறுத்தி மீனா கிட்ட சண்டை போடுறாங்க. என் பொண்ணு வாழ்க்கைக்கு கெடுக்க பார்க்குறியா, ஏன் நீ எது செஞ்சாலும் நீ தனியாக செய்ய வேண்டியதானே, என் பொண்ணை சேர்த்துக்கிட்டு செஞ்சு வீட்டில் கெட்ட பேர் வாங்கி தரியா, நீங்கள் பணத்துக்கு தானே அலையிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. நாங்கள் ஒன்றும் அப்படிலாம் கிடையாது, ஸ்ருதி வந்து என் தங்கச்சி மாதிரி சொல்லிட்டு மீனா சொல்லவும், அவள் ஸ்டேட்டஸ்க்கு அவங்க கூடலாம் பழகுறாள், அவளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் என் பொண்ணு விஷயத்தில் தலையிடாதுன்னு கோவமாக பேசிட்டு கிளம்பிடுறாங்க. கரெக்டாக அந்த டைம் பார்த்து முத்தங்க வராரு. என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாரு. மீனா வந்து சொல்லலை. அங்கே வந்து பூ விற்கிறவங்க வந்து இந்த மாதிரி திட்டிட்டு போகிறாங்கன்னு சொல்லவும், வா இதெல்லாம் என்ன ஏதுன்னு உடனே கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வேகமாக மீனா கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த டைம் பார்த்து ரவியும் ஸ்ருதியும் உள்ளே வராங்க. விஜயா வந்துட்டு ரவி கிட்ட அவங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. அவங்க இந்த பிரச்சனை சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே முத்து வந்து ரொம்ப கோவமாக மீனா கூட்டிகிட்டு உள்ளே வராரு. என்ன நான் நினச்சிட்டு இருக்கா பொண்டாட்டி, அவங்க அம்மா வந்து மீனாவை ரோட்டில் நிற்க வச்சு அவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்க, சும்மாவே இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கிட்ட சண்டை போடுற மாதிரி உள்ளே போகிறாங்க. பின்னாடி ரவியும் போகிறாரு. ரூம்குள்ளே வந்து ஹார்ஷாக பேசி எல்லோரும் சண்டை போட்டுட்டு வெளில வந்துடுறாங்க. அண்ணாமலை சார் வந்துட்டு என்ன என்ன பிரச்சனை கேட்டு, எப்போவுமே முத்து தானே பிரச்சனையை கொண்டு வருவான், அவன் தான் இப்போ உள்ள சண்டை போட்டுட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அண்ணாமலை சார் ஒன்றுமே புரியலையே, ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு புலம்பிகிட்டே போயிடுறாரு. எப்போவுமே அவர் எந்த பிரச்சனை இருந்தாலும் அவரோட ரியாக்ஷன் ஒரே ரியாக்ஷன் தான். அடுத்து வெளில வந்துட்டு மீனா வந்துட்டு இனிமேல் உங்கள் விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன், இனிமேல் எங்கள் விஷயத்தில் இங்கே தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசிட்டு வராங்க. ஏன்டி இப்போ கத்திட்டு இருக்குன்னு விஜய் கேட்குறாங்க.
ஒரே வீட்டில் இருக்கமேன்னு பாவம் பார்த்து எல்லாம் பொறுத்துட்டு போனால் எல்லாம் என் தலை மேலே ஏறுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லும். என்ன தானே சொல்கிறீங்க, இனிமேல் என் பேச்சுக்கு வராதிங்க, நானும் உங்ககிட்ட பேச மாட்டேன்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. பாத்தியம்மா இவ எப்படிலாம் பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து விஜய் ஏற்றி விட்றாங்க. நீங்கள் சொல்கிறது தான் ஆண்டி கரெக்டு, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இனிமேல் உங்ககிட்ட பேச்சே நான் வச்சுக்க மாட்டேன், இப்போ தான் இவங்களோட ரியல் ஃபேஸ் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து விஜய் கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம் அப்படி தான், இனிமேல் என்கிட்ட பேச்சு வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கோவமா பேசுகிறாங்க. அடுத்த சீனில் விஜய் அப்பாடா நான் நடிச்சது ஒரு வழியாக நடந்துருச்சு, இனிமேல் இந்த மீனாவும் ஸ்ருதியும் பேச்சு வச்சுக்க மாட்டாளுங்க, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து தர முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.